என் நண்பர்களே, ஒரு தெய்வீக பசு கூறியது, எவ்வளவு ஆழமான நட்போ அல்லது தோழமையோ இருந்தாலும் இந்த மூன்று பேரையும் ஒருபோதும் உங்கள் வீட்டிற்கு அழைக்கக்கூடாது. இது பண்டைய காலத்து கதை. ஒரு நகரத்தில் ஒரு வியாபாரி தனது மனைவியுடன் வாழ்ந்து வந்தான். அவன் மனைவி மிகவும் அழகாக இருந்தாள். அந்த வியாபாரி தனது வீட்டில் ஒரு அழகான பசுவை வளர்த்து வந்தான். தினமும் அந்த பசுவுக்கு ரொட்டி கொடுப்பான். அந்த வியாபாரி மது அருந்துபவன். தனது நண்பர்களுடன் நாள் முழுவதும் சுற்றித் திரிவான். மாலையில் வீடு திரும்பும்போது தனது நண்பர்களையும் அழைத்து வருவான். அவன் மனைவியிடம் உணவு தயார் செய்யச் சொல்வான். நம்முடைய சில நண்பர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களும் சாப்பிடுவார்கள். இதேபோல் தினமும் அவன் தனது நண்பர்களுடன் சுற்றித் திரிவான். மது அருந்திவிட்டு இரவில் தனது நண்பர்களுடன் வீட்டிற்கு வருவான். இது அவனுடைய அன்றாட வேலையாகிவிட்டது. அந்த பசு மிகவும் புத்திசாலியாக இருந்தது. வியாபாரி தினமும் இப்படி செய்வதை அவனுடைய பசு பார்த்து கொண்டிருந்தது. அந்த வியாபாரியின் நண்பர்கள் வரும்போது அவர்களின் எண்ணம் சரியில்லை என்று அதற்கு தெரியும். ஒரு நாள் அந்த வியாபாரி தனது பசுவுக்கு ரொட்டி கொடுக்க போகும்போது அந்த பசு சொல்கிறது, ஏ எஜமானரே, இன்று நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஞானத்தை பற்றி சொல்கிறேன். என் வார்த்தைகளை கவனமாக கேட்டு அதை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்தால் நீங்கள் பணக்காரராகி உங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வாழ்வீர்கள். உங்கள் வீட்டில் லட்சுமி தேவியின் அருள் எப்போதும் இருக்கும் மற்றும் உங்கள் வீட்டில் ஒருபோதும் பணப்பற்றாக்குறை இருக்காது. அந்த பசுவின் தீர்க்கமான வார்த்தைகளை கேட்ட வியாபாரி தாழ்மையுடன் கூறினான், தாயே பசுவே, கடந்த சில காலமாக என் வியாபாரம் முற்றிலும் வீழ்ச்சியடைந்து விட்டது. கையளவில் வருமானம் இல்லை. அதோடு நான் மதுவுக்கு அடிமையாகிவிட்டேன். எனக்குள் சிந்திக்க வேண்டிய தெளிவும் செயல்களில் நிதானமும் இப்போது இல்லை. எனவே தயவு செய்து எனக்கு வழிகாட்டுங்கள். நான் என் மனைவியும் குழந்தைகளும் செழித்து வாழ ஒரு நல்வழி தேடுகிறேன். அப்போது அந்த தெய்வீக பசு மென்மையுடன் கூறியது, சரி எஜமானரே, நான் உங்களுக்கு ஒரு கதையின் வழியாக அந்த ஞானத்தை பகிர்வேன். ஆனால் நீங்கள் அதை முழு மனதுடன் கவனமாக கேட்க வேண்டும். நிச்சயமாக நீங்கள் அதை புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியவாறு இருக்கும். வியாபாரி அதை கேட்டு நெஞ்சார உறுதி கொடுத்தான். சரி தாயே, உங்கள் சொல்லை கேட்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். உங்கள் கதையை நான் முழு மனதுடனும் முழு பற்றுடனும் கேட்பேன். நண்பர்களே, ஒரு சிறிய வேண்டுகோள். இந்த புனித கதையை தொடங்கும் முன் கருத்து பெட்டியில் ஜெயமாதா லட்சுமி என்று எழுதுங்கள். அதனால் உங்கள் வீடுகளில் லட்சுமி தேவியின் அருள் நிலைத்திருக்கும். மேலும் இந்த வீடியோவை லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்துங்கள். நீங்கள் பண்டைய இந்திய கதைகளும் வரலாறுகளும் நிறைந்த ஒரு ஆன்மீக பயணத்தில் இணைந்து விடுவீர்கள். நண்பர்களே, பிறகு அந்த பசு கதையை தொடங்குகிறது. ஏ எஜமானரே, பண்டைய காலத்தில் ஒரு புகழ்பெற்ற நகரத்தில் பீஷ்ம விஜயன் என்ற மன்னன் ஆட்சி செய்தான். அவன் மிகவும் கொடூரமானவன், காம எண்ணம் கொண்ட மன்னனாக இருந்தான். அப்பொழுது அந்த புனித பசு மென்மையுடன் கூறியது, ஏ எஜமானரே, யாருடைய மனம் எப்போதும் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறதோ, யார் தம் புலன்களை அடக்கவில்லையோ, அவர்களின் ஆட்சி காலம் நீண்ட நாள் நிலைத்திருக்காது. அத்தகையவனே பீஷ்ம விஜயன். அவனது மனக்கட்டுப்பாடு இல்லாததே அவன் ராஜ்யத்தின் நாசத்துக்கான வித்தாயிற்று.
பசு தொடர்கிறது. அந்த பீஷ்ம விஜயனின் ஆட்சி காலத்தில் ஒரு ஏழை மீனவன் அந்த நகரத்தில் வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் கடலுக்குச் சென்று மீன்கள் பிடித்து அவற்றை நகரத்தில் விற்று தனது குடும்பத்தினரின் வாழ்க்கையை நடத்தினான். சுமூகமாக அவனது நாட்கள் ஓடின. காலம் எனும் கடல் ஓயாமல் சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் நாகலோகத்தின் பேரரசன் நாகராஜன் தன் அழகிய மகள் மேனகாவுடன் கடல் பகுதியில் உலா வருகிறான். மேனகா அற்புதமான அழகை உடைய நாக இளவரசி. நாகராஜனின் அன்பு கண்களில் அவளே பூமியின் முத்து. மேனகா தந்தையிடம் வேண்டுகிறாள். தந்தையே, இன்று நீங்கள் என்னை கடற்கரைக்கு அழைத்துச் செல்லுங்கள். பூமியின் அந்த பகுதிகளை நான் பார்க்க விரும்புகிறேன். இயற்கையின் அழகை காண ஆசைதான். நாகராஜன் மெதுவாக பதிலளிக்கிறான். மகளே, நாம் நாகவம்சத்தினர். அந்த பகுதியில் மனிதர்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் நமக்கு பெரும் ஆபத்தானவர்கள். மனிதர்கள் வஞ்சகத்திலும் கொடூரத்திலும் சிறந்தவர்கள். மேனகா தைரியமாக பதிலளிக்கிறாள். தந்தையே, பயப்பட வேண்டாம். எதுவும் நடக்காது. நான் எதிலும் உங்களுக்கு துணையாக இருப்பேன். மகளின் பிடிவாதம் எதிர்கொள்ள முடியாமல் நாகராஜன் இளவரசியை கடற்கரைக்கு அழைத்துச் செல்கிறான். இருவரும் நாகம் மற்றும் நாகினியின் உருவத்தை ஏற்று மனித கண்களுக்கு தெரியாமல் கடற்கரையில் உலாவுகிறார்கள். அதே நேரத்தில் வழக்கம் போல் மீனவன் மீன் வலையுடன் கடற்கரைக்கு சென்றான். அந்த ஏழை மீனவன் தனது வலையுடன் கடலினுள் இறங்கினான். முதல் முறையாக வலையை வீசினான். ஆனால் எந்த மீனும் சிக்கவில்லை. வலை காலியாகவே மீண்டும் கைக்கு வந்தது. அதைக் கண்ட மீனவன் ஏமாற்றத்துடன் எண்ணுகிறான். இன்று என் அதிர்ஷ்டம் வாய்க்கவில்லை போலிருக்கிறது. என் குடும்பம், என் பெற்றோர் என்ன செய்வார்கள்? மீண்டும் தைரியத்தை திரட்டி வலையை இரண்டாவது முறையாக கடலுக்கு வீசினான். இந்த முறையும் வெறுமனே சில கூழாங்கற்கள் மட்டுமே வெளிவந்தன. மீனவனின் உள்ளம் சோர்ந்து விட்டது. இன்று கடல் எனக்கு ஒன்றும் தரமாட்டாது போலும் என்று எண்ணினான். ஆனால் நம்பிக்கையை தளராமல் மீனவன் மூன்றாவது முறையாக வலையை கடலுக்குள் வீசினான். அந்த மூன்றாவது முறையில்தான் வலையில் சிக்கியது வேறு யாரும் அல்ல, நாகலோகத்தின் அரசன் நாகராஜனே. அந்த நாகமகள் மேனகா சற்று தாமதமாக வந்ததனால் வலையில் சிக்காமல் தப்பிக்க முடிந்தது. மீனவன் வலையை வெளியே இழுத்தபோது அதில் ஒரு பெரிய பாம்பு சிக்கியிருப்பதைக் கண்டான். அவனது உள்ளத்தில் ஒரு அதிர்ச்சி. அடடா, இது பாம்பாச்சே, இது என்னை கடித்து விடுமோ என்று பயந்து வலையை சற்று மெதுவாக இழுக்கிறான். அந்த பாம்பு வலையின் இடையே சுருண்டு கொண்டே இருந்தது. அந்த பக்கம் நாகராஜனோ உள்ளுக்குள்ளே கலங்கிவிட்டான். இன்று இந்த மீனவனின் கையில் நான் மாட்டிக்கொண்டேன். இது நிச்சயமாக என்னை வலையில் விட்டுவிட மாட்டான், கொன்று விடுவானோ என்று பயம் பிடித்தது. மேனகா தூரத்திலிருந்து இக்காட்சியை கவனித்தாள். தன் தந்தை ஒரு மீனவனின் வலையில் சிக்கிக் கொண்டிருப்பதை பார்த்ததும் அவளது உள்ளம் உருகியது. இது எல்லாம் என் தவறே. நானே தந்தையை வற்புறுத்தி கடற்கரைக்கு அழைத்து வந்தேன். அவர் மீது ஏதாவது நிகழ்ந்தால் அதற்கு பொறுப்பு நானாகி விடுவேன். அந்த மீனவன் என் தந்தையை விடுவானா அல்லது கொன்று விடுவானா என்று அவள் மிகவும் கலங்கி போனாள். அவளது மனம் குழம்பியதோடு அவள் தீர்மானிக்கிறாள்.
இப்போது நானே ஏதாவது செய்ய வேண்டும். உடனே மேனகா தன்னுடைய நாக உருவத்தை விட்டுவிட்டு மிகவும் அழகான ஒரு பெண்ணாக மாற்றமடைகிறாள். அவளது அழகை நோக்க முடியாத அளவுக்கு கண்கவரும் வகையில் இருந்தது. அந்த அழகான உருவத்தில் மேனகா மீனவனிடம் நெருங்குகிறாள். அந்த மீனவன் ஒரு ஏழை, தன் உடைமை எதுவும் இல்லாதவன். அவளது முகத்தை பார்த்தவுடன் அவன் கண்கள் பரவசமாகிவிட்டன. மேனகா மெதுவாக கூறுகிறாள், ஏ மீனவனே, நீ வலையில் பிடித்திருக்கும் அந்த பாம்பு என் தந்தைதான். நீ அவரை விடுவித்தால் நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன். அந்த வார்த்தைகள் மீனவனின் உள்ளத்தை குலையச் செய்தன. ஆனால் அவன் புத்திசாலி. அவன் உடனே யோசிக்கிறான், இந்த அழகிய பெண் இந்த பாம்பின் மகளாகத்தான் இருக்க வேண்டும். தந்தையை விடுவிக்க என்னை மணமுடிக்க தயாராக இருக்கிறாள். இப்படி ஒரு அழகான மனைவி எனக்கு 7 ஜென்மத்திலும் கிடைக்க மாட்டாள். ஆனால் மீனவன் சிக்கலான கேள்வி கேட்கிறான். நீ உண்மையாகவே என்னை திருமணம் செய்து கொள்வாய் என நான் எப்படி நம்புவது? அப்போது வலையில் சிக்கியிருந்த நாகராஜன் பேச ஆரம்பிக்கிறான். மகனே, நீ என்னை விடுவித்தால் இப்போதே என் மகளுடனான திருமணத்தை நானே நடத்தி வைப்பேன். இது என் வாக்குறுதி. மேனகாவும் தந்தையின் வார்த்தையை ஒத்துக்கொண்டு அந்த நாக கன்னிகையும் மீனவனிடம் நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னதும் மீனவனுக்கு அவர்கள் மீது நம்பிக்கை வந்துவிடுகிறது. அந்த வாக்குறுதியை நம்பிய மீனவன் தன் வலையிலிருந்து பாம்பை மெதுவாக வெளியே விடுகிறான். அந்த நாகராஜன் மகிழ்ச்சியுடன் கூறுகிறான், மகனே, நீ எனக்கு ஒரு பெரிய உதவி செய்திருக்கிறாய். ஆகவே இங்கேயே கடற்கரையிலேயே வேத முறைப்படி உன் திருமணத்தை என் மகளுடன் நடத்துகிறேன். உடனே திருமண ஏற்பாடுகள் தொடங்கின. சூரியன் சாட்சி, கடல் சான்றாக மீனவனுக்கும் நாகமகளுக்கும் திருமணம் நடைபெறுகிறது. பின்னர் நாகராஜன் தன் மகளை மீனவனுடன் அனுப்பி வைக்கிறான். திருமணத்திற்கு பிறகு மீனவன் தனது மனைவியுடன் குடிசைக்கு திரும்பினான். அந்த குடிசையின் பசி, வறுமை, துன்பம் அனைத்தையும் பார்த்தபோதும் அவளது கணவர் ஏழை என்பதற்காக அவள் மனதில் சற்று மிகச்சிறிய வெறுப்பு கூட பிறக்கவில்லை. இன்றைய பெண் ஆவாள் என்றால் என்னை ஏமாற்றி விட்டாயே என்று திட்டி தீர்த்திருப்பாள், அல்லது உட்கார்ந்து அழுதிருப்பாள். ஆனால் மேனகா அப்படி ஒரு பெண் இல்லை. அவள் தனது பாங்கான நடையுடன் கணவனின் குடிசையில் சாதுவாக ஒரு மனைவியாக வாழத் தொடங்கினாள். ஒரு நாள் மீனவன் நாகமகளிடம் அன்போடு கேட்டான், தேவி, நம்மிடம் சாப்பிடக்கூடியது ஒன்றுமில்லை. நீ என்னை திருமணம் செய்து கொண்டாயா? சரி, ஆனால் இந்த வறுமை நிறைந்த குடிசையில் நீ சந்தோஷமாக இருக்க முடியுமா? அப்போது அந்த நாகமகள் மெதுவாக சொன்னாள், மகாராஜா, நீங்கள் என் கணவர். என் தந்தைவே உங்களை வேத முறைப்படி எனக்கு வழங்கியவர். எனவே இப்பொழுது என் கடமை உங்களுக்கு துணையாக இருக்க வேண்டியதுதான். நீங்கள் எந்த வேலை செய்தாலும் உங்கள் பக்கம் நானும் இருப்பேன். உங்களுக்கு ஒருபோதும் துன்பம் வர வைக்க மாட்டேன்.
இப்படியே அவர்கள் இருவரும் சந்தோஷமாக குடிசையில் வாழ்ந்து வந்தார்கள். மீனவன் வழக்கம்போல் கடலுக்குச் சென்று மீன் பிடித்து அவற்றை நகரத்தில் விற்று வாழ்க்கை நடத்தினான். ஒரு நாள் பீஷ்ம விஜயனின் சேனாதிபதி குதிரையில் சவாரி செய்து அந்த நகரத்தின் வழியாகச் சென்று கொண்டிருந்தான். நடந்து வந்தபோது அந்த மீனவனின் குடிசையின் அருகே வந்தான். அப்போது அவன் பார்த்தது, மீனவனின் அருகில் ஒரு இளவரசி போல் பிரகாசிக்கும் அழகிய பெண் அமர்ந்திருந்தாள். அவளது ஒளியை பார்த்ததும் சேனாதிபதியின் மனம் கலங்கியது. அரசனின் ராணிகளுக்கே இவளின் அழகுக்கு நிகர் கிடையாது என்று மனதிற்குள் எண்ணினான். இந்த பெண் யார் என அக்கம் பக்கத்தவரிடம் விசாரித்தான். அவர்கள் கூறினார்கள், ஐயா, அவள் மீனவனின் மனைவி. சில நாட்களுக்கு முன்னர்தான் இவர்களின் திருமணம் நடந்தது. சேனாதிபதியின் மனதில் சிந்தனை எழுந்தது. இந்த பெண் ஒரு அரசவையின் மகாராணியாக இருக்க வேண்டியவள். என்ன செய்கிறாள் இந்த ஏழை மீனவனின் குடிசையில்? இவளின் ஒளி அரண்மனைகளுக்கு உரியது. இந்த செய்தியை நான் உடனே மகாராஜாவிடம் சொல்ல வேண்டும். உடனே ராஜாவின் முன்னிலையில் சேனாதிபதி தோன்றினான். மகாராஜா, நம் ராஜ்யத்தில் உள்ள ஒரு மீனவனுக்கு மிகுந்த அழகு வாய்ந்த மனைவி இருக்கிறாள். அவளது அழகை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. சந்திரன் போல ஒளி வீசும் முகம், தேவ கன்னிகையைப் போல் தோற்றம். ஒரு முறை பார்த்துவிட்டால் தூக்கம் கூட வராது. அவளுடைய அழகு உங்கள் அரண்மனைக்கே கம்பீரம் சேர்க்கும். அந்த வார்த்தைகள் ராஜாவின் காதில் விழுந்தவுடன் அவன் கூறினான், இது உண்மையா? ஒரு மீனவனின் மனைவி இவ்வளவு அழகானவளா? அப்பொழுது சேனாதிபதி கூறினான், மன்னா, நீங்கள் வந்து நேரில் பாருங்கள். அதனைத் தொடர்ந்து பீஷ்ம விஜயனும் சேனாதிபதியுடன் குதிரையில் ஏறி மீனவனின் குடிசையை நோக்கி புறப்பட்டார். மகாராஜா தனது வாசலில் வந்து நின்றதும் மீனவன் அதை காண்பதற்கு அஞ்சி மரியாதையுடன் வணங்கி, மகாராஜா, இவ்வளவு சிறந்த ஒரு அரசர் என் வீட்டு வாசலில் வருவார் என்று எதிர்பார்க்கவில்லை. நீங்கள் வருவதாக தெரிவித்திருந்தால் நான் தான் தரிசனம் செய்ய வந்திருப்பேன் என்று சொன்னான். அப்போது பீஷ்ம விஜயன் அந்த மீனவனை பார்த்து கேட்டான், ஏ மீனவனே, இவ்வளவு அழகான மனைவியை நீ எங்கிருந்து பெற்றாய்? இவளை கொண்டு வந்தது எங்கிருந்து? இவள் ஒரு அரச ராணி போல் இருக்கிறாளே. அதற்கு எளிமையாக ஆனால் தைரியமாக மீனவன் பதிலளித்தான். மகாராஜா, இவள் கடற்கரையில் என்னுடன் வேத முறைப்படி திருமணம் செய்தவள். கடற்கரையே எங்களது கனிவும் கைவசமும் கதிர்வளமும் தந்தது. இப்போது இவள் என் வாழ்க்கை துணை. மீனவனின் பதிலை கேட்ட ராஜாவின் முகத்தில் பெருமையின் கதிர் வீசியது. அவன் கூறினான், இவ்வளவு அழகான மனைவியை ஒரு மீனவனுக்கு இருக்க முடியாது. ராஜ்யத்தில் அழகான மனைவியை வைத்துக் கொள்ளும் உரிமை ராஜாவுக்கு மட்டுமே உண்டு. அவனது கண்கள் தீப்பிழம்பாய் மின்ன அவன் கட்டளையிட்டான், அவள் இனி அரச அரண்மனையில் வர வேண்டும். அவளே நம் அடுத்த ராணியாக இருப்பாள். இது கேட்ட மீனவனின் உள்ளம் கலைந்துவிட்டது. அவன் சோகமாக ஆனால் நேர்மையுடன் பதிலளித்தான்.
மகாராஜா, இது தர்மத்திற்கு விரோதமாகும். நீங்கள் நாட்டின் தலைமைக்குரியவர். ஆனால் இதை செய்வது நீதிக்கே எதிராகும். இவள் எனது மனைவி. நீங்கள் எல்லாம் வல்லவர், நீங்கள் நினைத்ததை செய்யலாம். ஆனால் இது தர்மம் இல்லை என்று சொன்னான். அதற்கு ராஜா சுருக்கமாக கூறினான், சும்மா இரு. நாங்கள் நிபந்தனைகள் மூன்றை வைக்கிறோம். அவற்றை நீ ஜெயித்தால் அவள் உனதே. தோல்வியுற்றால் அவள் நம் அரண்மனையின் ராணி. மேலும் நீ இந்த நாட்டை விட்டு செல்ல வேண்டும். அது கேட்ட மீனவன் அவன் தோள்களில் நம்பிக்கையை இழந்தான். மன்னா, நான் எப்படி செய்ய முடியும்? நான் ஒரு சாதாரண மீனவன். என் பசி பற்றியும் கடலை பற்றியும் மட்டுமே எனக்கு தெரியும். அதற்கும் ராஜா கூறினான், அதையெல்லாம் எங்களிடம் சொல்ல வேண்டாம். அழகான மனைவியை வைத்திருக்க விரும்புகிறாயா? அப்படியானால் நிபந்தனைகளை ஏற்று நட. இவ்வாறு கூறிவிட்டு ராஜாவும் மந்திரியும் அரண்மனையை நோக்கி புறப்பட்டார்கள். மீனவன் வாடிய முகத்துடன் வீட்டுக்குள் வந்தான். அதை பார்த்த மேனகா அக்கறையுடன் கேட்டாள், என் நாயகனே, உங்கள் முகத்தில் சோகத்தின் நிழல். என்ன நடந்தது? ராஜாவின் மிரட்டலால் பயந்து விட்டீர்களா? மீனவன் உள்ளம் துணிந்து பதிலளித்தான். அன்பே, நான் தர்ம சிக்கலில் சிக்கியுள்ளேன். ராஜா யார் என்று நீயே அறிவாய். அவர் யோகி போலவும் யமன் போலவும் நடப்பவர். அவர் விரும்பினால் நம்மை அழிக்கக்கூட முடியும். எனவே உன்னை தன்னிடம் ஒப்புக் கொடுத்தால் உன் வாழ்க்கை சொர்க்கமாகும். எனது உயிரும் பிழைக்கும். மேனகாவின் கண்கள் இழுகின. ஆனால் அவளது வார்த்தைகள் உறுதியாயிருந்தது. என் நாயகனே, உங்கள் வாயில் இப்படி ஒரு வார்த்தை வரவே கூடாது. நான் உங்களை என் கணவனாகவே திருமணம் செய்தேன். என் தந்தையே உங்களை மணந்து கொடுத்தார். எனக்கான அரண்மனை உங்கள் குடிசைதான். என் இறுதி மூச்சு வரை நான் உங்களுடன் தான் இருப்பேன். அதற்குப் பிறகு மீனவன் கூறினான், அன்பே, அப்படியானால் ராஜாவின் நிபந்தனைகளை எப்படி நிறைவேற்றுவது? அப்போது நாக கன்னிகை மெதுவாக மின்னும் நுண்ணறிவுடன் கூறினாள், பார், நீ இப்படி செய். மகாராஜாவின் அரசவைக்கு செல். ராஜாவின் நிபந்தனைகளை பற்றி அவரிடம் கேள். மகாராஜாவிடம், மகாராஜா, உங்கள் நிபந்தனைகளை நிறைவேற்ற நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாங்கள் உங்கள் நிபந்தனைகளை நிறைவேற்றிவிட்டால் நீங்களும் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும். ராஜ்யத்தை விட்டு போக வேண்டும். நிபந்தனையில் தோற்ற பிறகு இந்த ராஜ்யத்தை ஆளும் உரிமையும் உங்களுக்கு இருக்காது என்று சொல். அந்த வார்த்தைகள் மீனவனுக்கு ஒரு புதிய உற்சாகத்தை கொடுத்தது. அடுத்த நாள் காலை அவன் நேராக ராஜாவின் அரசவையை நோக்கிச் செல்கிறான். ராஜா பீஷ்ம விஜயன் மீனவனை நோக்கி கூறினார், பார் மீனவனே, எங்கள் முதல் நிபந்தனை இது. நாங்கள் ஒரு வலிமையான சேவலை வளர்த்திருக்கிறோம். நீ உன் சேவலை கொண்டு வர வேண்டும். உன் சேவல் எங்கள் சேவலை தோற்கடித்தால் நீ வெற்றி பெறுவாய். இல்லையெனில் உன் மனைவி எங்கள் அரண்மனைக்கு வர வேண்டும். நீ இந்த நாட்டை விட்டு நீக்கப்படுவாய். அதை கேட்ட மீனவன் தலை தூக்கி கூறினான், மகாராஜா, உங்கள் நிபந்தனை எனக்கு சம்மதம். ஆனால் என் சேவல் வெற்றி பெற்றால் நீங்களே நாட்டை விட்டு வெளியேற வேண்டும்.
ராஜா சிரித்தபடியே கூறினார், சரி, நீ சொல்வது போல் இருக்கட்டும், நானும் ஏற்கிறேன். அந்த சவால் பூரணமாக அறிவிக்கப்பட்டது. ஊரெல்லாம் பறையடிக்கப்பட்டது. நாளை அரச சேவலுக்கும் மீனவனின் சேவலுக்கும் சண்டை. அனைவரும் சாட்சியாக வருக. அடுத்த நாள் காலை மக்களுடைய கூட்டம் அந்த இடத்தில் பறந்து விரிந்தது. அவர்கள் அனைவரும் ஆர்வத்தோடு காத்திருந்தார்கள். அந்த பக்கம் மீனவன் கவலையில் ஆழ்ந்தவன். அவன் மனைவி மேனகாவிடம் ஆதங்கமாகச் சொன்னான், அன்பே, நான் ராஜாவோடு சவால் போட்டுவிட்டேன். ஆனால் என் சேவல் அவருடைய சேவலை நிமிடமே எதிர்க்க முடியாது. அதற்கு பதிலளித்த நாக கன்னிகை மேனகா தன்னம்பிக்கையுடன் கூறினாள், என் உயிரே, கவலை வேண்டாம், நம் சேவல்தான் வெல்லும். அவள் உடனே நாகினியின் உருவம் எடுத்து பாதாள லோகத்திற்கு பறந்தாள். அங்கு தன் தந்தையான நாகராஜனிடம் சென்று நிகழ்ந்ததை அனைத்தும் கூறினாள். அதை கேட்ட நாகராஜன் உவப்புடன் கூறினார், மகளே, கவலை வேண்டாம். நான் உனக்கு ஒரு சக்தி வாய்ந்த சேவலை தருகிறேன். இது ஒரு தெய்வீக சேவல். பூமியில் உள்ள எந்த சேவலும் இதற்கு இணையாக இருக்க முடியாது. இந்த சேவலை எடுத்துச் செல். அவளது தந்தை அந்த தெய்வீக சேவலை அளித்தார். அதை எடுத்துக்கொண்டு மேனகா மீண்டும் தன் குடிசைக்கு திரும்பினாள். மீனவன் அந்த தெய்வீக சேவலை எடுத்துக்கொண்டு ராஜசபைக்குச் சென்றான். அங்கு மக்கள் கூட்டம் பரவலாக கூடியிருந்தது. அனைவரும் நிம்மதியாக நெகிழ்ச்சியுடன் காத்திருந்தனர். இரு சேவல்களும் வெளியே அழைக்கப்பட்டன. மீனவனின் சேவல் ஒரு தெய்வீக சக்தி கொண்டது. களத்தில் குதித்தது. அது ஒரு பரபரப்பாக சண்டையை ஆரம்பித்தது. அழகும் ஆவேசமும் கலந்த வேளையில் இரு சேவல்கள் ஒருவரையொருவர் தாக்கின. சிறிது நேரத்திலேயே மீனவனின் தெய்வீக சேவல் ராஜாவின் சேவலை நிலை தடுமாறி தரையில் வீழ்த்தியது. அந்த நிமிஷத்தில் சபை முழுவதும் ஜெய் ஜெய் என்ற கோஷம் எழுந்தது. மக்கள் கையில் கைத்தட்டி மகிழ்ந்தனர். அப்போது ராஜாவும் மந்திரியும் முகம் இறங்கி கூறினார்கள், ஏ மீனவனே, நாங்கள் தோற்கவில்லை. நாங்கள் மூன்று நிபந்தனைகள் வைத்தோம். இது முதல் நிபந்தனை மட்டுமே. இன்னும் இரண்டு இருக்கின்றன. அதை கேட்ட மீனவன் நிம்மதியாக கூறினான், சரி மகாராஜா, அடுத்த நிபந்தனையையும் கூறுங்கள். அதற்கு பதில் கூறிய ராஜா சொன்னான், பார் மீனவனே, ஒரு கூடை எடு. அந்த கூடையை வைத்துக்கொண்டு உன் ஊருக்கு வெளியே ஓடும் ஆற்றின் போக்கை மாற்ற வேண்டும். நீ கூடையால் அந்த ஆறு எதிர் திசையில் ஓட வேண்டும். அது முடியவில்லை என்றால் உன் மனைவி எங்கள் ராணியாக ஆள்வாள். இதை கேட்ட மீனவன் அமைதியாக மனம் சோர்ந்தவனாக தன் குடிசையை நோக்கி நடந்தான். சேவல் சண்டையில் வெற்றி பெற்றும் மீனவனின் மனம் கலங்கியது. அவன் தன் மனைவி நாக கன்னிகையை நோக்கி கவலையுடன் கூறினான், அன்பே, நம் சேவல் ராஜாவின் சேவலை தோற்கடித்து விட்டது. ஆனால் ராஜா இன்னொரு நிபந்தனையை வைத்துள்ளார். இதை நாம் நிறைவேற்ற முடியுமா என்பது தெரியவில்லை. அதை கேட்ட நாக கன்னிகை அமைதியாய் கேட்டாள், என்ன பிரச்சனை? மகாராஜா என்ன கூறினார்? என்ன நிபந்தனை வைத்தார்? மீனவன் பதிலளித்தான், ராஜா கூறுகிறார், ஒரு கூடையை எடுத்துச் சென்று ஆற்றின் போக்கை எதிர் திசையில் மாற்ற வேண்டும் என.
சேவலை நீங்கள் எங்கிருந்தோ கொண்டு வந்து கொடுத்தீர்கள். ஆனால் இப்போது கூடை எங்கிருந்து வரும்? எங்களிடம் அப்படி ஒரு கூடை இல்லை. இப்போ நம்மால் இந்த நிபந்தனையை நிறைவேற்ற முடியாது போல் இருக்கு. நீ இப்போது ராஜாவின் அரண்மனைக்கு செல்ல வேண்டியதுதான். இந்த வார்த்தைகளை கேட்ட நாக கன்னிகையின் முகத்தில் கூட ஒரு திகைப்பு வரவில்லை. அவள் சிரித்தபடி கூறினாள், என் நாயகனே, கவலை வேண்டாம். இதையும் நான் சரி செய்து விடுகிறேன். அவள் உடனே நாகினியின் உருவம் எடுத்து பாதாள லோகத்திற்கு பறந்து சென்றாள். அங்கு தன் தந்தையான நாகராஜனிடம் போய் நடந்ததை விரிவாகச் சொன்னாள். தந்தையே, ராஜா பீஷ்ம விஜயன் எங்களை வெறுக்கிறார். அவன் என் மீது ஆசை வைத்துக் கொண்டு என் கணவருக்கு தொடர்ந்து சவால்களை உருவாக்குகிறான். இந்த முறையும் ஒரு வேடிக்கையான நிபந்தனையை வைத்துள்ளார். ஆற்றின் போக்கை மாற்ற வேண்டும் என்கிறார். அதை முடியவில்லை என்றால் என்னைத்தான் எங்கள் அரண்மனையின் ராணியாக்குவார். நாகராஜன் கேட்டார், மகளே, நீ என்ன விரும்புகிறாய்? நாக கன்னிகை பணிவுடன் கூறினாள், தந்தையே, நீங்கள் தந்த ஆணையோடு அந்த மீனவனோடு திருமணம் செய்தேன். இப்போது அவர்தான் என் கணவர். நான் எதற்கும் அவரை விட்டு செல்ல மாட்டேன். தயவு செய்து இந்த நிபந்தனையை நிறைவேற்றும் வழியை கூறுங்கள். அப்போது நாகராஜன் அருளினான், மகளே, உனக்காக ஒரு தெய்வீக கூடை இருக்கிறது. அதை சிவபெருமான் தான் எனக்கு தந்தார். நீ அந்த கூடையை எடுத்துச் செல். அதை ஆற்றில் போட்டவுடன் அதன் போக்கு எதிர் திசையில் மாறும். நீ இதையும் வெற்றி பெறுவாய். அந்த கூடையை பெற்றுக்கொண்டு நாக கன்னிகை மீண்டும் மனித உருவில் மீனவனின் குடிசைக்கு திரும்பினாள். மற்றொரு நாள் பிறந்தது. மக்கள் கூட்டம் ஆற்றின் கரையை நோக்கி கூட்டமாகச் சென்றது. அந்த இடத்திற்கு மீனவனும் தன் தெய்வீக கூடையை எடுத்துக்கொண்டு வந்தான். ராஜா கைகாட்டி கூறினான், ஏ மீனவனே, உன் கூடையை ஆற்றில் போட்டு அதன் போக்கை மாற்றி காட்டு. அது முடியவில்லை என்றால் உன் மனைவி மீண்டும் எங்களுக்கு சொந்தமாகி விடுவாள். மீனவன் அந்த தெய்வீக கூடையை எடுத்து ஆற்றில் அசைக்கவே அது ஆச்சரியமாக எதிர் திசையில் ஓடத் தொடங்கியது. மக்கள் வியப்புடன் பாராட்டினர். எல்லோரும் கூச்சலிட்டனர். மீனவன் ஜெயித்து விட்டான், மகாராஜா தோல்வியடைந்தார். ராஜா உணர்ந்தான், இப்போது இரண்டாவது முறையும் தோல்வி. ஆனால் அவன் ராஜா என்ற தலைமை சாமர்த்தியத்தில் உடனே கூறினான், இன்னும் ஒரு கடைசி நிபந்தனை உள்ளது. நீ அதை நிறைவேற்றினால் நீ இந்த நாட்டின் மன்னனாகி விடுவாய். நான் வெற்றி பெற்றால் நீ நாட்டை விட்டு துரத்தப்படுவாய். உன் மனைவி எங்கள் அரண்மனையில் ராணியாக இருப்பாள். ஏ மீனவனே, எங்கள் மூன்றாவது நிபந்தனை, நீ எங்களோடு நேரடி போரில் ஈடுபட வேண்டும். இதில் யார் வெற்றி பெறுகிறாரோ அவர்தான் இந்நாட்டின் மன்னன். தோற்கிறவர் நாட்டை விட்டு புறப்பட வேண்டும். இந்த வார்த்தையை கேட்டவுடன் மீனவனின் உள்ளம் பதறியது. இரண்டு நிபந்தனைகளையும் என் மனைவியின் துணையால் மட்டுமே வென்றேன். ஆனால் இப்போது ராஜாவோடு நேரடி போர். இவரால் அது சாத்தியம். இவர் அரசன், நிச்சயம் போர்க்களை கற்றவர். நான் எங்கே மீன் பிடிக்கும் வலை வீசுவதைத் தவிர என் வாழ்க்கையில் வேறு எதுவும் செய்யவில்லையே என்று யோசிக்கத் தொடங்கினான். தன் சோர்ந்த மனதுடன் மீனவன் நாக கன்னிகையிடம் வருகிறான். அவனது முகத்தை பார்த்ததும் அவள் உள்ளத்தில் ஏதோ மிகப்பெரிய ஆபத்து வரப்போகிறது என்ற உணர்வு வந்தது. என்னாயிற்று? ஏன் முகம் இப்படி கவலையோடு இருக்கிறது என அவள் கேட்டாள். மீனவன் பெருமூச்சு விட்டான். அன்பே, இந்த மன்னன் என் உயிரையே எடுக்க நினைக்கிறான். அவர் மூன்றாவது நிபந்தனையை வைத்திருக்கிறார். 2 நாட்கள் அவகாசம். மூன்றாவது நாள் நான் போருக்கு வர வேண்டும். எனக்கு எவ்வளவு படை இருக்கிறதோ அதை கொண்டு வரச் சொல்கிறான். வெற்றி பெற்றால் நான் மன்னன், தோற்றால் நாட்டை விட்டு ஓட வேண்டியதுதான். அதை கேட்ட நாக கன்னிகை அமைதியுடன் சொன்னாள், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் உங்களுடன் இருக்கும் வரை நீங்கள் பயப்பட தேவையில்லை. இந்த போரையும் நாம் வெல்லலாம். அவள் உடனே பாதாள லோகத்திற்கு சென்றாள். தன் தந்தை நாகராஜனிடம் எல்லாவற்றையும் சொல்லினாள். தந்தையே, என் கணவர் போருக்கு வர வேண்டும். அவர் தோற்றுவிட்டால் அவரை நாட்டை விட்டு துரத்தி விடுவார்கள். ராஜா என்னை தன் மனைவியாக்கிக் கொள்ள முயல்கிறான். எனக்கு பயமாக இருக்கிறது. என் கணவருக்கு போர்க்கலை தெரியாது. அதை கேட்ட நாகராஜன் சிரித்தபடி கூறினார், மகளே, கவலை வேண்டாம். சிவபெருமான் எனக்கு அருளிய தெய்வீக கயிறும் தடியும் உள்ளன. அவைகளை பயன்படுத்தினால் ராஜாவையும் அவரது படையையும் ஒரே அடியில் தோற்கடிக்கலாம். அந்த தெய்வீக ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு நாக கன்னிகை மீண்டும் கணவனிடம் வந்து கூறினாள், இந்த கயிறு எவ்வளவு பெரிய படை இருந்தாலும் கட்டிவிடும். இந்த தடி எதிரியை அழிக்க வல்லது. நீ போருக்கு செல், நீ வெற்றி பெறுவாய். பின் வந்த போர் நாளில் மீனவன் தன்னம்பிக்கையுடன் வந்தான். மக்கள் கூடியிருந்தனர். மன்னன் பீஷ்ம விஜயன் போருக்கு தயாரானான். அப்போது மீனவன் கூறினான், மகாராஜா, உங்களிடம் ஒரு வார்த்தை. இந்த போரில் நான் வெற்றி பெற்றால் என் மனைவியை கை கொள்ள முடியாது. ஏனெனில் உங்கள் கனவு கனவாகவே இருந்துவிடும். ஆனால் நான் தோற்றுவிட்டால் நான் நாட்டை விட்டு புறப்படுகிறேன். வாருங்கள், போர் நடக்கட்டும். ராஜா இதை கேட்டு போர் பிரகடனம் செய்தான். போர் ஆரம்பமானது. மீனவன் தெய்வீக கயிறை வீசினான். இந்த படையை கட்டிவிடு என்று கூறினான். அதிசயமாக அந்த கயிறு முழு படையையும் கட்டி வைத்தது. பின் அவன் தடியை எடுத்துக்கொண்டு கூறினான், எல்லோரையும் அடி. அந்த தடி யுகமுடிவின் வாளாக மாறி அரசனையும் அவன் படையையும் தாக்கத் தொடங்கியது. ஒருவரும் தப்ப முடியவில்லை. ராஜா பீஷ்ம விஜயன் பதறினான். அந்த தடியின் அடியை தாங்க முடியாமல் நிலத்தில் விழுந்தான். பின் அவன் கை கூப்பி மீனவனை நோக்கி கெஞ்சினான். ஏ மீனவனே, எனக்கு உயிர் பிச்சை கொடு. நான் என் தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன். மீனவன் அமைதியுடன் சொன்னான், மகாராஜா, நீங்கள் இங்கு மன்னராக இருத்தல் முடியாது. நிபந்தனைப்படி நீங்கள் இந்நாட்டை விட்டு செல்ல வேண்டும். பின் பசு வியாபாரியிடம் சொல்கிறது, எஜமானரே, அந்த ராஜா நாட்டை விட்டு ஓடினான். மீனவனும் அவன் மனைவி நாக கன்னிகையும் புதிய மன்னர்களாக மாறினார்கள். பின் பசு கூறியது, முதல் விஷயம், ஒரு மனைவி உண்மையாக துணையாக இருந்தால் கணவனுடன் தோளோடு தோள் நின்று ஆபத்தை எதிர்கொள்வாள். மனைவி வெறும் பெயருக்காக இல்லை என்று உணர்த்துகிறாள். உண்மை அன்பு, ஆத்ம நம்பிக்கை, துணிவு கொண்ட மனைவி இருந்தால் அவர்களது குடும்பம் யாராலும் குலைக்க முடியாது.
இரண்டாவது விஷயம், அப்படிப்பட்ட மனைவியை பெற்ற ஒருவர் வாழ்க்கையில் ஒருபோதும் ஏமாற மாட்டார். ஆனால் சில பெண்கள் அழகு, பணம், சுகபோகங்களை நாடி தங்கள் கணவரை ஏமாற்றி வேறு வழி போவதும் நடக்கிறது. ஆனால் ஒரு மனைவி தன் கணவனின் நிலையை கொண்டு திருப்தியாக வாழ்கிறாள் என்றால் அவள் தெய்வீக உலகையே அடைவாள். இது எல்லாம் தாய் தந்தையின் வீட்டிலிருந்தே வளர்க்கப்படும் பண்பாடுகள்தான். அவர்கள் குழந்தைகளுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார்களோ அவைதான் அவளது வாழ்க்கையை உருவாக்கும். மூன்றாவது விஷயம், எவ்வளவு நெருங்கிய நட்பாக இருந்தாலும் குடிகாரன், சூதாடி மோசடி செய்பவன் இவர்களை உங்கள் வீட்டிற்கு அழைக்கக்கூடாது. காமத்தில் மூழ்கியவன் உறவையும் மறந்து போவான். அத்துடன் ஒழுக்கமற்ற ஆண்களோடு தன் மனைவியை தனியாக அனுப்பக்கூடாது. ஏனெனில் அவர்கள் மனமும் எண்ணமும் எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். நண்பர்களே, இப்படி பசு அந்த வியாபாரியிடம் சொன்னது, எவ்வளவு ஆழமான நட்போ தோழமையோ இருந்தாலும் இந்த மூன்று பேரை உங்கள் வீட்டிற்கு ஒருபோதும் அழைக்கக்கூடாது. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் கருத்து பெட்டியில் ஓம் முருகா என்று எழுதவும்.